மார்ச் இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை. விசுவாசத்தின் முக்கியத்துவம். அன்றியும் உங்களுக்கு ஆவியை அளித்து உங்களுக்குள்ளே அற்புதங்களை நடப்பிக்கிறவர். அதை நியாயப்பிரமாணத்தின் கிரியைகளினாலேயோ விசுவாச கேள்வியினாலேயோ எதினாலே செய்கிறார்? கலாத்தியர் மூன்று ஐந்து. சுகமளிக்கிற வரத்தை கர்த்தரிடமிருந்து பெற்றுக்கொண்டு வல்லமையாய் ஊழியம் செய்தவர் டி எல் ஆஸ்பார்ன் என்பவர். அவர் விசுவாசத்தை பற்றி ஒரு அருமையான கருத்தை கூறினார். முதலாவது, உங்களுடைய வியாதியானது தன்னை பற்றிய பல காரியங்களை உங்களுக்கு அறிவிக்கும். அதே நேரத்தில் வேத வசனங்களில் உள்ள சாட்சிகள் கர்த்தருடைய வல்லமையை பற்றி உங்களுக்கு பல்வேறு காரியங்களை அறிவிக்கும். ஆனால் நீங்கள் எதை விசுவாசிக்கப் போகிறீர்கள்? உங்களுடைய சரீரம் சொல்வதையா அல்லது வேத வசனம் சொல்லுகிறதையா சொல்லுவதையா? எதை ஏற்றுக்கொள்ளப் போகிறீர்கள்? மருத்துவர்கள் சொல்வதையா அல்லது கர்த்தர் சொல்வதையா? நீங்கள் சுகமடைவது எதை விசுவாசிக்கிறீர்கள் என்பதை பொறுத்தே இருக்கிறது. உங்களுடைய சரீரமும் வியாதியும் உங்களிடம் சொல்வதை நீங்கள் நம்பினால் நீங்கள் வியாதியுடனேயே இருப்பீர்கள். சுகமளிக்கிற கிறிஸ்துவை பற்றியும் தெய்வீக வாக்குத்தத்தங்களை பற்றியும் வேதம் சொல்வதை நீங்கள் நம்பி ஏற்றுக்கொண்டால் சுகமடைவீர்கள். நீங்கள் சுகமடைவது உங்களுடைய விசுவாசத்தை பொறுத்தது. ரோமர் ஒன்று பதினேழு. உதாரணமாக, ஒருவனுக்கு தீராத வயிற்று வலி இருக்கிறது என்று வைத்துக் கொள்வோம். அந்த வலி அவனுக்கு வியாதி இருக்கிறது என்று அறிவிக்கிறது. அவன் துடிக்கும் துடிப்பை பார்த்து அவனுடைய இனத்தவர்கள் இது தீராத நோய் என்று சொல்கிறார்கள். அவனுக்கு வைத்தியம் செய்கிறவர்களும் பல மருத்துவங்களையும் பல பத்திய உணவுகளையும் அவனுக்கு அறிவிக்கிறார்கள். ஆனால் வேதமோ இயேசுவை சுகமளிக்கிறவராக அவனுக்கு அறிமுகம் செய்கிறது. வேதவசனம் அவனை பார்த்து அவருடைய தழும்புகளினால் குணமாகிறோம் என்று உறுதியாய் சொல்கிறது. வேதத்தில் குணமடைந்த அநேக சாட்சிகள் அவனுடைய விசுவாசத்தை ஊக்கப்படுத்துகிறது. சரி, இப்பொழுது அவனுடைய நிலைமை என்ன? அவன் வியாதியையும் வலியையும் எண்ணிக்கொண்டிருந்தால் அவனுடைய விசுவாசமெல்லாம் நோயில்தான் இருக்கும். நோய் பெருகுமே தவிர குறையாது. ஆனால் அதே நேரத்தில் அவன் தனக்கிருக்கும் வலியையும் வேதனையையும் நோய் அறிகுறிகளையும் புறக்கணித்துவிட்டு கிறிஸ்துவில் விசுவாசம் வைத்து வாக்குத்தத்தங்களை உறுதியாய் பற்றிக் கொள்வான் என்றால் அந்த சுகத்தை நிச்சயமாகவே பெற்றுக் கொள்வான். இயேசு கிறிஸ்துவின் மேல் விசுவாசம் வையுங்கள். மத்தேயு, மார்க்கு, லூக்கா மற்றும் யோவான் ஆகிய சுவிசேஷங்களை கவனமாய் வாசித்து இயேசு எவ்விதமாய் மக்களுக்கு சுகம் அளித்தார் என்பதையும் வியாதி உள்ளவர்கள் விசுவாசம் உள்ளவர்களாய் எப்படி அற்புதத்தை பெற்றுக் கொண்டார்கள் என்பதையும் பாருங்கள். அந்த சம்பவங்களை தியானித்து உங்கள் அற்புத சுகத்தை பெற்றுக் கொள்ளுங்கள். தேவ பிள்ளைகளே, உங்கள் விசுவாசம் இயேசுவின் மேல் உறுதியாயிருக்கட்டும். அவர் இன்றைக்கும் ஜீவிக்கிறவராயும் மாறாதவராயும் இருக்கிறார். மட்டுமல்ல, அவர் உங்கள் மேல் மனதிறங்குகிறவர். அவர் நிச்சயமாகவே உங்களுக்கு சுகத்தை தருவார். என் நாமத்துக்கு பயந்திருக்கிற உங்கள் மேல் நீதியின் சூரியன் உதிக்கும். அதன் செட்டைகளின் கீழ் ஆரோக்கியம் இருக்கும். நீங்கள் வெளியே புறப்பட்டு போய் கொழுத்த கன்றுகளைப் போல வளர்வீர்கள். மல்கியா நான்கு இரண்டு.